தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதி தொடங்கியது. இதனால் தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்தது. வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மசூலிப்பட்டினம் இடையே கடந்த சில தினங்களில் கரையை கடந்தது. இந்நிலையில் வங்கக்கடலில் அடுத்த 48 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருச்சி மத்திய வடக்கு மாவட்ட திமுக சார்பில் வாக்குச்சாவடி ஆலோசனைக் கூட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் இன்று நடந்தது. அதன்பின் நிருபர்களிடம் பேசிய அமைச்சர் கே.என்.நேரு, அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் பொழுது சில ஆவணங்கள் கிடைத்ததாகவும் அதுகுறித்து ஆய்வு செய்யும்படி தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளது. அதன்படி தமிழக போலீசார் அந்த ஆவணங்களை ஆய்வு செய்வார்கள். ஆனால் நான் எந்தவித தவறும் செய்யவில்லை, விசாரணையில் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிப்போம் என்றார். நெல்லையில் பாஜக அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார். அதில் அதிமுக நிர்வாகிகளும் பங்கேற்றனர். அதன்பின் பேசிய நயினார் நாகேந்திரன், தமிழக முதலமைச்சர் பீகாரை பற்றி பேசியதைத்தான் பிரதமர் மோடியும் பேசியிருக்கிறார். தமிழக முதலமைச்சர் தான் பிரிவினையை தூண்டும் விதமாக பேசுகிறார். அவர் வடமாநிலம் தென் மாநிலம் என்னும் பிரிக்கும் சூழ்ச்சியில் ஈடுபட வேண்டாம் என்றார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், பீகாரில் பிரதமர் மோடி பொய் பிரச்சாரம் செய்கிறார். திமுக கூட்டணி பெற்ற வெற்றி திமுக ஆட்சியில் தமிழகம் அடைந்து வரும் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் பிரதமர் பேசியுள்ளார். ஆங்கிலேயர்கள் ஆட்சியை விட பிரித்தாளும் சூழ்ச்சியை பிரதமர் செய்கிறார் என்றார். பீகார் சட்டசபை தேர்தல் அடுத்த மாதம் நடைபெறுகிறது. இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் முதல் மந்திரி நிதிஷ்குமார், பாஜக தேசிய தலைவர் நட்டா ஆகியோர் இன்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டு உள்ளனர். 1 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, பள்ளிகளில் மதிய உணவுடன் காலை உணவு திட்டம், மேலும் 4 நகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை வெளியிட்டுள்ளது. மலேசியாவின் கோலாலம்பூரில் 19வது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் உச்சி மாநாடு நாளை நடக்கிறது. அதற்கு முன்பு இந்திய பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங், அமெரிக்க பாதுகாப்புத்துறை மந்திரி பீட் ஹெக்செத் ஆகியோர் கோலாலம்பூரில் சந்தித்து இரு நாடுகளின் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். அப்போது அமெரிக்கா இந்தியா இடையே 10 ஆண்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் இரு நாட்டு மந்திரிகளும் கையெழுத்திட்டனர். 13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் நேற்று நடந்த இரண்டாவது அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவை இந்தியா போராடி வென்றது. ஜெமிமா ரோட்ரிக்ஸ் அட்டகாசமாக ஆடி சதமடித்து அணி வெற்றி பெற வித்திட்டார். இந்நிலையில் அற்புதமான வெற்றி, மூவர்ண கொடியை உயரே பறக்க விடுங்கள் என சச்சின் டெண்டுல்கரும், ஆஸ்திரேலியா போன்ற வலிமையான எதிராளியை எதிர்த்து சிறப்பாக வெற்றி பெற்றுள்ளோம் என விராட் கோலியும் இந்திய மகளிர் அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
ஆஸ்திரேலியா இந்தியா இடையே இரண்டாவது T20 போட்டி மெல்பர்னில் இன்று நடைபெற்றது. முதலில் ஆடிய இந்தியா 125 ரன்னில் ஆல் அவுட் ஆனது. அடுத்து ஆடிய ஆஸ்திரேலியா 126 ரன்கள் எடுத்து எளிதில் வெற்றி பெற்றதுடன் T20 தொடரில் 1-0 என முன்னிலை வகிக்கிறது.